Bhagyalakshmi serial Iniya கேரக்டர்ல நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை நேகா. அவங்க வந்து அந்த சீரியல்ல வந்து ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்ல வந்து டான்ஸ் பண்றாங்க. அந்த வீடியோ தான் சோசியல் மீடியால வைரலா வந்துட்டு இருக்கு. அந்த வகையில பார்த்தோம்னா ஆண்கள் பெண்கள் மட்டுமின்றி நிறைய பேர் வந்து நேகாவோட டான்ஸை பார்த்து ரொம்பவே கேலி பண்ணி கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில அந்த கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே வந்து சரியான ரிப்ளை ஒன்று பண்ணியிருக்காங்க நேகா. அது என்னன்னா ஆண் பெண் இரண்டு பேருமே வந்து சமமானவர்கள்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு ஆண்கள் வந்து பெண்களை வந்து அதிகமா தூற்றுறதை விட பெண்கள் தான் பெண்களை வந்து ரொம்ப கேவலமா பேசுறாங்க. அப்படிலாம் நீங்க பேச வேண்டிய அவசியமே இல்லை. நடிப்பையும் நடிப்பு திறமையையும் வெளிப்படுத்தி பணத்துக்காகவும் தான் நாங்க வந்து இப்ப வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம். அப்படி எங்க திறமைகளை வெளிப்படுத்தும் போது நீங்க எங்களை பாராட்ட இல்லைனாலும் பரவாயில்ல, தயவு பண்ணி தூட்டிக்கொள்ள வேணாம். ஆண்கள் தான் என் உடம்ப பாக்குறாங்க, அதே மாதிரி என்னோட டான்ஸையும் வந்து ரொம்ப கேவலமா பத்தி கமெண்ட் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி பெண்களும் நீங்களும் பண்ண பண்ணீங்கன்னு சொன்னா பெண்களுக்கு இங்க ஆதரவா யாரு வரப்போறா? அதே மாதிரி நாமள நாம தான் உயர்வா பேசிக்கணும். இப்படி மற்றவங்களை வந்து கேவலமா பேசுறவங்க கண்டிப்பா நல்லவங்களா இருக்க முடியாது. இனிமேலாச்சும் தயவு பண்ணி மற்றவங்களை கேலி செய்யறதை விட்டுட்டு உங்க உங்க வேலையை பாருங்க. மற்றவங்களை பாராட்டு இல்லைனாலும் பரவாயில்ல, தயவு பண்ணி கேலி பண்ண வேணாம். அது மட்டும் இல்லாம தினமும் கண்ணாடியை பார்த்து நீ ரொம்ப அழகா இருக்க அப்படின்னு உங்களை நீங்களே உயர்த்திக்கோங்க. இப்படி இப்படி அடுத்தவங்க வந்து அடுத்தவங்க முயற்சி பண்ணும் போது கேவலமா பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க அப்படின்னு பதிலடி கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த பதில் தான் சோசியல் மீடியால ரொம்ப வைரலா வந்துட்டு இருக்கு.